வணக்கம். இன்றைக்கி நம்ம பாசியில் ஒரு கூடை பின் போடுறது எப்படிங்கிறதுன்னு பார்க்கலாம் நம்ம. ஓகேங்களா? வாங்க. இப்போ வந்து முதல்ல ஆறு பாசி உள்ள ஒரு பூ போடுறோம். நாலு வெள்ளை, ரெண்டு பச்சை. ஒரு பக்கம் அந்த இது ஒயர் எந்த பக்கம் இருக்குதுன்னு கரெக்டாக பார்த்துக்கோங்க. இப்போ அடுத்தது அந்த பச்சையில் ரெண்டாவது பச்சையில் இருந்து நாலு வெள்ளை ஒரு பச்சை. ஸோ இதுவும் என்னதுன்னா ஒரு ஆறு ம பாசி உள்ள பூ. ஸோ ரெண்டு இது பண்ணுற போது இப்போ நடுவில் அந்த ரெண்டு பச்சையில் விட்டு என்ன பண்ணுறோன்னா மேலே வந்து ஒரு நாலு இது வெள்ளை பாசி சேர்க்குறோம் நம்ம. ஸோ இந்த நாலு வெள்ளை இது சேர்க்குற போது அழகே நமக்கு வந்து முக்கோணமாக வரும். ஓகேங்களா? இப்போ எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இப்போ அந்த முக்கோணமாக வர்றபோது நல்லா அந்த ஜூம் பண்ணி பார்த்துக்கோங்க, ஒயர் எங்கே இருக்குதுன்னு ரெண்டு பக்கமும் எல்லாமே நமக்கு வந்து இதில் கோக்கணும். இப்போ இதில் வந்து ஒரு பச்சை, ரெண்டு வெள்ளை, ஒரு பச்சை கோக்குறோம். எல்லாமே நம்ம பாசி கோக்குறது லெஃப்ட் சைடில் உள்ள பாசியில் கோத்துட்டு ரைட் சைடு இதில் கடைசி பாசியில் எடுக்கணும். இப்போ அடுத்தது அந்த ஒரு வெள்ளை பச்சையிலேருந்து ரெண்டு வெள்ளை பச்சை வெள்ளை. ஸோ இந்த இடத்துல பாருங்கள், அந்த ட்ரையாங்கிள் முடிகிற இடத்துல. ஸோ இந்த ரெண்டு இதில் ரெண்டு அந்த அந்த முக்கோணத்தில் அந்த வெள்ளை பாசியிலேருந்து அடுத்த வெள்ளை பாசியிலையும் வச்சு ஒரு பச்சை, ரெண்டு வெள்ளை பச்சை. ஸோ எல்லாத்துலேயுமே இது வந்து வரும். இப்போ அடுத்ததில் ரெண்டு வெள்ளை ஒரு பச்சை நம்ம கோத்துறோம். திரும்ப என்னது அந்த பச்சை அந்த முடிகிற அந்த வெள்ளை இதோடதுல இருந்து இது பண்ணுற போது அந்த ரெண்டு பாசியும் சேர்த்துட்டு இது திரும்ப என்ன வரும், இதே மாதிரி தான் மூணு இதுவுமே நமக்கு மூணு சைட்லேயும் போடுறோம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ட்ரையாங்கிள் வரும். இப்போ அடுத்ததில் பார்த்தோம்னா இந்த நாலுமே பச்சை, அடுத்தது நாலும் பச்சை, அடுத்தது அந்த முடிகிற இடத்துல ரெண்டு பாசி இருக்கும். ஸோ ரெண்டு பச்சை ரெண்டு வெள்ளை போடுறோம். அடுத்தது அந்த கார்னரில் வர்ற போது கீழே ரெண்டு பச்சை இருக்கும், மேலே ஒரு வெள்ளை. ஸோ இதில் வந்து என்னதுன்னா அஞ்சு மணி பூ வரும். அந்த இடத்துல அஞ்சு மணி பூ வரும். இப்போ அடுத்ததில் ஒரு வெள்ளை, ரெண்டு மூணு பச்சை. ஸோ இது பார்க்குறதுக்கே நமக்கு எப்படின்னா ஒரு அந்த கூடை மாதிரி நமக்கு இந்த இதில் நடுவில் அஞ்சு மணி பாசி வர்றதுனால ஒரு கூடை மாதிரி ஒரு ஒரு ஷேப் வரும். நீங்கள் அதே மாதிரி போடணும். இப்போ அடுத்ததில் பார்த்தோம்னா மேலே அந்த ஒயிட் முடிகிறதுனால ரெண்டு இதில் பச்சை, மேலே எல்லாம் வெள்ளையாக வரும். ஸோ இந்த முடிகிற இடத்துல அந்த ரெண்டு பச்சையில் நாலுமே வெள்ளை முடியணும். நமக்கு எப்படி நடுவில் போடுறது அஞ்சு மணி பாசி, அதே போல் இங்கேயும் ஒரே ஒரு பச்சை மட்டும் போ பச்சையும் இதுவும் போட்டு இந்த இடத்துல பச்சை, அந்த பக்கம் லெஃப்ட் சைடில் ஒரு பச்சை வெள்ளை, அந்த வெள்ளையில் உள்ள பாசி பச்சை மணியில் கோர்த்து இந்த பக்கம் கொண்டு வந்துடணும். லெஃப்ட் சைடில் திரும்ப ஒரு இது மேலே வர்ற மாதிரி வரும். ஸோ பார்த்துக்கோங்க, இந்த வெள்ளை வந்து திரும்ப அந்த பச்சையில் நம்ம கோத்துட்டு வரும். ஸோ அப்போ ரெண்டு வெள்ளை பச்சை வெள்ளைன்னு நமக்கு இதுவாக வரும். ஓகேங்களா? அது இடத்துல அந்த இது மாதிரி முதல்ல கீழே அஞ்சு மணி பாசி, மேலே வந்து ஆறு மணி பாசியாக இருக்கும். இப்போ இந்த இதில் லெஃப்ட் சைடில் உள்ள வெள்ளையில் ஒரு இது கோத்தரணும். கோத்துட்டு ஒரு ஆறு மணி பூ.
கீழே வெள்ளையும் பச்சையும் இருக்குது. பச்சை ரைட் சைடில், லெஃப்ட் சைடு இதில் வெள்ளை பச்சை ரெண்டு வெள்ளை, கடைசியில் வெள்ளை இதில் இது பண்ணுறோம். ஸோ ஒரு கரெக்டா. அப்புறம் அந்த இதில் வந்ததில் ரெண்டு வெள்ளை, இங்கே ஒரு பச்சையிலேருந்து ஆறு மணிப்பூ. ஸோ அப்படியே ஃபுல்லாக நம்ம வந்து மூணு இதுக்கும் போட்டு வந்தோம்னா ஒரு குட்டி கப்பு அழகாக வரும். இப்போ இதே மாதிரி கப்பில் வந்து நான் இப்போ பச்சையில் ஒன்று ரெண்டு அடுத்தது மூணு பச்சையில் போட்டிருக்கிறேன். அதே போல் சிகப்புல மூணு. ஸோ இப்போ நம்மக்கிட்ட மொத்தம் எத்தனை இருக்குதுன்னா ஆறு இது ரெடியாக இருக்குது. இந்த ஆறையும் நமக்கு வந்து இதை ஜாயின் பண்ணுறோம். நம்ம நடுவில் ஒரு ப்ரௌன் கலர் பாசி வச்சு அப்படியே ஜாயின் பண்ணிட்டு வர்றோம். அது அஞ்சு இதுக்கும் ஜாயின் பண்ணிவிட்டு வச்சுருக்கோம். ஓகேங்களா? இப்போ அதுக்கு அடுத்ததில் ஜாயின் பண்ணி நடுவில் வர்றது இல்லையா, அதில் ஒவ்வொன்றுலேயும் நாலு மணி பூ போட்டு போட்டு நம்ம மேலே எடுக்கிறோம். மேலே உள்ள ஒவ்வொரு பாசிலையும் நம்ம தனித்தனியாக ஒவ்வொரு பாசிலையும் மேலே நாலு மணி பூ கோக்கணும். கோத்தோம்னா அழகாக இந்த மாதிரி நமக்கு வரும். மேலே இதில் லாஸ்ட் ரோவில் மட்டும் மேலே ஒயிட் வர மாதிரி போட்டுக்கலாம். இந்த மாதிரி அழகாக நமக்கு வேணுங்கிறத வச்சு டெக்கரேட் பண்ணிக்கலாம். நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பொறுமையாக பாருங்கள். நன்றி, வணக்கம்.